ஒன்னும் இல்லைங்க, சிம்பிள் சொல்றேன். நோற்பார் சிலர் அப்படிங்கிற வார்த்தைக்கு சொல்லவா? என் மனசுல அப்படி வேர் போட்டிருக்குது அந்த வார்த்தை. ஜெயசீலன் சாருக்கு தான் நன்றி. சொல்லட்டுமா? கஞ்சி குடிப்பதற்கு இலார், கஞ்சி குடிக்கிறதுக்கு இல்ல. பாரதி அதுக்கு ஒரு விளக்கம் தரான், ஒரு விடியல் தரான். கஞ்சி குடிப்பதற்கு இலார், அதன் காரணம் இன்னதென்று அறியும் திறனிலார். ஏய், என்னடா இவ்வளவு பெரிய வார்த்தை இப்படி சொல்லிட்டு போயிட்ட. கஞ்சி குடிப்பதற்கு இல்லை, ஏன் இல்லை தெரியுமா? ஏன் இல்லைன்னு தெரியல, தெரிஞ்சா கஞ்சி வந்துரும், அவ்வளவுதான். அதன் காரணம் இன்னதென்று அறியும். காரணத்தை சொல்லுடா, எனக்கு இங்கிலீஷ் வரல, ஏன் வரல, ஏன் வரலன்னு தெரியல, தெரிஞ்சா இங்கிலீஷ் வந்துரும். எனக்கு மேத்ஸ் புரியவே மாட்டேங்குது, ஏன் புரிய மாட்டேங்குது, ஏன் புரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது, புரிஞ்சிருச்சுன்னா மேத்ஸ் வந்துரும். கொஞ்சம் மெனக்கெடு. நோற்பார் சிலர். பிரமிட் இருக்குல்ல, உச்சம், காம்படிஷனே கிடையாது. ஏன் தெரியுமா? நோற்பார் சிலர், சில பேர் தான் காம்படிஷனுக்கு. காம்படிஷன்ல அவுட்ஸ்டாண்டிங்கா இருக்கணும்னா அந்த நோற்பார் சிலர்ல நீ இருக்கணும். அப்போதான் பலருக்கு நீ தலைமை தாங்க முடியும். இல்லார் என்று சொல்லுகின்றவர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க முடியும். உன்னுடைய பார்ட்டிசிபேஷன் இருக்கல, உன்னுடைய எழுந்து நிற்றல் இருக்கல, அது பல நிலைகளில் உனக்கு உதவி செய்யும்.